மங்களங்களை மலரக்கூடிய இந்த பொன்னான பங்குனி உத்திர நன்னாளில் நீங்கள் விரதமிருந்து கோயிலுக்கு சென்று இறை வழிபாடு செய்யும் போது கண்டிப்பாக எத்தனை வருடங்கள் திருமண தடை இருந்தாலும் அது விலகி சிறப்பான முறையில் திருமணம் நடக்கும். மேலும் திருமண வாழ்வில் பல கஷ்டங்கள் உள்ளவர்களுக்கும் அருமையாக அனைத்தும் சரியாகும். இந்த பங்குனி மாதத்தில் உத்திரம் நட்சத்திரம் இணையக்கூடிய இந்த பௌர்ணமி நன்னாள் எவ்வளவு சிறப்பானது என்றால், முருகன் மற்றும் தெய்வானையின் திருமணம், ராமாயண காவியத்தில் வரும் சீதா மற்றும் ராமரின் திருமணம், சிவபெருமான் மற்றும் பார்வதி தேவியின் திருமணம் என முப்பெரும் தெய்வங்களின் திருமணத்தோடு தொடர்புடையதாகும். தெய்வங்களே திருமணத்திற்காக தேர்ந்தெடுக்கும் இந்த சிறப்பான நன்னாளானது நீங்களும் திருமண வாழ்வில் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக விரதமிருந்து வேண்டிக் கொள்ளும் போது கண்டிப்பாக நன்மையே நடக்கும். இந்த பங்குனி உத்திரம் எப்போது வருகிறது, மேலும் எவ்வாறு விரதம் இருக்க வேண்டும் என்று அடியேன் கூறுகின்றேன். இந்த உத்திரம் நட்சத்திரமானது ஏப்ரல் மாதம் 10ஆம் தேதி மதியம் 12:24 தொடங்குகிறது. இது அடுத்த நாள் ஏப்ரல் 11ஆம் தேதி மதியம் 3:10 தான் முடிவடைகிறது. முக்கியமாக இந்த நன்னாளில் நீங்கள் முருகப்பெருமானை வழிபடுவது மிகவும் சிறந்தது. ஏனென்றால் முருகனின் முகம் மிகவும் அழகாக இருக்கும் என்பார்கள். அதற்கு காரணம் முருகனின் அகம் எப்போதுமே அழகாக இருக்கும். ஏனென்றால் முருகன் தன்னுடைய பக்தர்களுக்கு மட்டுமல்ல, தன்னை எதிர்க்கும் பகைவர்களுக்கும் கருணை காட்டுபவன். அழகாக எப்போதும் மிளிர்ந்து கொண்டிருக்கும் அந்த அழகான முருகனுக்கு நீங்கள் திருமண தடை அல்லது எவ்வளவு தோஷங்கள் இருந்தாலும், நீங்கள் திருமணத்திற்கு தாமதமாக இருந்தாலும் காலையில் இருந்து மாலை வரை நீங்கள் விரதமிருந்து அந்த முருகப்பெருமானுக்கு சாயங்காலமாக கோயிலுக்கு சென்று தரிசனம் காண வேண்டும். அன்றைய தினம் மாலையில் நீங்கள் உங்களுடைய விரதத்தை முடித்துக்கொண்டு நீங்கள் ஒருவருக்காவது அன்னதானம் தருவது மிகவும் சிறப்பு. இந்த மகா சிறப்பு வாய்ந்த நன்னாளில்தான் mahalakshmi தாயார் கடுமையாக தவம் புரிந்து பெருமாளின் நெஞ்சிலே எப்போதும் நிரந்தரமாக குடிபெற்றார். அதனால் வறுமையில் இருப்பவர்களும் செல்வம் சேர வேண்டுபவர்களும் mahalakshmi தாயை வழிபடுவது மிகவும் இந்த நன்னாளில் சிறப்பு. இவ்வாறு இந்த பங்குனி உத்தரமானது தெய்வங்களின் ஆசிகள் மட்டுமல்ல, புராணங்களின் தொடர்புகள் மட்டுமல்ல, இயல்பாகவே மாதங்களில் 12 பங்குனி, நட்சத்திரங்களில் 12 உத்திரம், ராசிகளில் 12 மீனம், அதிலே சூரியன் இருக்கும்போது வரக்கூடிய இது பௌர்ணமி. இந்த 12 என்ற எண்ணின் ஜோதிட ரீதியான மிகப்பெரிய தொடர்பு உள்ளது. அயன சயன போகஸ்தானமாக இந்த 12ஆம் இடம் விளங்குகிறது. இந்த போகஸ்தானம் சிறப்பாக இருந்தால் மட்டுமே ஒருவருக்கு திருமணமானது நடக்கும். அவர் திருமண வாழ்விலும் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்க முடியும். இந்த வெள்ளிக்கிழமை நன்னாளில் mahalakshmi தேவிக்கு நீங்கள் விரதமிருந்து பால்குடம் எடுத்து வழிபாடும் செய்யலாம், சிறப்பு. சூழ்நிலைகளின் காரணமாக விரதமே இருக்க முடியாவிட்டாலும் கூட நீங்கள் கோயிலுக்கு சென்று வருவது மிகவும் நல்லது. நீங்கள் mahalakshmi தேவியார் மற்றும் முருகப்பெருமானை இந்த நன்னாளில் வழிபடுவது உங்களுக்கு மிகப்பெரிய செல்வத்தையும் வாழ்வில் வளத்தையும் கொடுக்கும்.